ப்ரோக்ராம் சொல்லி கட் பண்ணோம். ஆனா அதுக்கப்புறம் பிறகு வந்து எங்களுக்கு தெரியாம அந்த வேலையை பண்ணி அதை வந்து ரெண்டு பிரிச்சுட்டாங்க. அதுக்கு பின்புங்க ஒரு நிலப்பிரச்சனை எடுத்தாரு. அது நம்ம தாராபுரத்துக்குள்ளேயே தானே, அதையும் நம்ம வந்து தடுத்தோம். இந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல பூரா அவங்களுடைய தகாத வருமானத்துக்கு வந்து நமக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறதுனால இந்த சூழ்நிலை எங்க பள்ளியாசல் எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த உபேதுர் ரஹ்மானுங்கிறவர் வந்து அவர் வந்து முன்கோபக்காருங்க. ஆனா அவர் அந்த மாதிரி கிடையாது. அவர் போய் சொல்லவும் இவன் வந்து என்ன பண்ண, இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, தமுகவுடைய துணைத் தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் சாகுலம் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, சரி நமக்கு இது சரியான இது நேரம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, எங்கள்கிட்டையும் பேசிக்கிட்டு பள்ளி நிர்வாகம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கேஸ் கொடுக்குறாங்க, நீ வந்து இதுக்கு உண்டான வேலையெல்லாம் உங்க வேற பக்கம் எங்கேயும் வந்து இது பண்ணாத, நான் பாத்துக்கிறேன், TMMK சார்பா நான் பாத்துக்கிறேன், எதா இருந்தாலும் நம்ம இது பண்ணிக்கலாம், பைசல் பண்ணிக்கலாம், அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு போற அளவுக்கு ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வார்த்தையை சொன்னங்காட்டு நாங்க நம்பணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே நாங்க எல்லா ஏற்பாடுலையும் பண்ணி அந்த கேஸை எல்லாம் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி எங்களை ஏமாத்தி அது ஒண்ணு இவனே வந்து எல்லா கேஸும் போட்டு போய் பள்ளியில போய் சொல்லி, இன்னும் சொல்ல போனா அந்த நிர்வாகஸ்தர்கள் அந்த ஊர் எங்க ஊர் ஜமாத்தார்கள் கூட வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்டேஷனுக்கு போக வேணாம், அப்படியே போனாலும் கேஸ் கொடுக்க வேணாம், இவங்களை அடிக்க வச்சு போலீஸை விட்டு அடிக்க வச்சு இவங்களை வந்து மிரட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு. இல்ல அப்படிலாம் ஆகாது, இவங்க மேல வந்து கொலை முயற்சி கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி, ஒரு கேஸ் இல்லைங்க, கொலை முயற்சி கேஸ் போடணும் அவன் சொன்னது. எங்க மேல போட்டது வந்து ஒண்ணு கொலை முயற்சி கேஸ் ஒண்ணுங்க, ஆயுதம் இல்லாம தாக்க வந்த கேஸ் ஒண்ணு, அப்புறம் வந்து வழிபாட்டு தளத்துல வந்து குழப்ப விளைவிச்சாங்க அப்படிங்கிறது ஒண்ணு, வழிபாட்டு தளத்துல இருக்கக்கூடிய பொருட்களை திருடிட்டு போறதுக்காக வந்தாங்க தலை ஒண்ணு, பொதுமக்களை வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி 5 கேஸ் வந்து எங்க மேல போட்டாங்க. இந்த 5 கேஸ் போட்டு, இந்த 5 கேஸ் போறதுக்கு முக்கிய காரணமானது இந்த முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர். இது போறதுக்கு முன்னாடி அவர் எங்கள்கிட்ட பேசினது வந்து, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நீங்க ஒன்றும் எங்கேயும் எது பண்ண வேணாம், தலைமையில எங்கேயும் பேச வேணாம், நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு நாள் வந்து போலீஸ் வந்து எங்களை தேடி வந்துச்சுங்க. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நாங்கள் அவருக்கு முன்னாடி தமுக நாங்கள் தான் வேலை செஞ்சுருந்தோம். அப்போ அங்கே கிரைம் பிரான்ச் இருக்கவங்களாம் எங்களை பார்க்குறோம். அதில் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஜமால் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் கேட்டேன். கேட்கும்போது இல்லை எஃப்ஐஆர் போட்டாச்சு அப்படின்னு. அப்போ நான் இவர்கிட்ட போய் கேட்டேனுங்க, எனக்கு இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க எஃப்ஐஆர் போட்டாங்களாமா, என்ன எப்படிங்க எஃப்ஐஆர் போட்டால் அவன் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடுவான், அரெஸ்ட் பண்ணிட்டா ரிமாண்டு தான், ரிமாண்ட் பண்ணான்னா அப்போ இடையில லீவ்ல கோர்ட் லீவ்ல வருது, இதெல்லாம் முடிஞ்சுதான் வந்து வெளியே வர முடியும், பெயிலும் கிடைக்காது. இவன் ரெண்டாவது உங்க போட்டுருக்க கேஸுக்கு வந்து கண்டிஷன் பெயில் தான் போடுவான், இது வந்து பெயில் விட்டாலும் இல்லை விடாட்டி இல்லை, அப்போ வந்து தாராபுரத்தினுடைய சூழ்நிலை அந்த மாதிரி அப்படின்னு. அப்ப கேட்டப்ப இல்ல நான் எனக்கு கேட்காம அவங்க போட்டாங்க நான் சொன்னேன் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்க நேரடியா நிர்வாகத்துல போய் கேட்டோம், நீங்க வந்து தவறு நாங்க செஞ்சிருந்தாலும் ஒரு மூமினுடைய பண்பு, இப்ப நம்ம பார்த்த கேசட்ல ஜவஹர்லால் சார் சொன்னார் இல்லைங்களா, ஒரு மூமினுடைய பண்பு 2 பக்கம் விசாரிக்கணும், ஒரு பக்கம் மட்டும் விசாரிச்சா அது மூமினுடைய பண்பு இல்லைன்னு. அதவே நாங்க போய் அங்க அந்த நிர்வாகத்தை கேட்டோம். ஏன்னா நீங்க யாரு தவறு செஞ்சாங்களோ அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சுக்கணும். பாதிக்கப்பட்ட அவங்க வந்து உங்களுடைய ரீதியில வந்து பாதிக்கப்பட்டது இவங்களா இருந்தாலும் நாங்க தவறு செஞ்சவங்களா இருக்கிறோம், எங்களை கூப்பிட்டு நீங்க விசாரிக்காம நீங்க இப்படி பண்ணிருக்கீங்களே, இது எதுக்கு இந்த மார்க்கத்துல கூடுமா, இல்ல நீங்க ஜமாத்தா இருக்கிறீங்களே, நீங்க வந்து இந்த நிர்வாகத்தில் தலைவரா இருக்கலாமான்னு சொல்லி நாங்க ஓப்பனாவே கேட்டோம். அப்ப அவங்க வந்து அதெல்லாம் நீங்க எல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்பவே அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு நடந்த பேச்சல அந்த நிர்வாகம் எங்களை கூப்பிட்டு என்ன கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தாராபுரத்துல ஏகத்துவ பிரச்சனையை வந்து ஏகத்துவ பிரச்சாரத்தை வந்து நீங்க செய்ய மாட்டேன்னு சொல்லி எங்களுக்கு எழுதி கொடுங்க, நாங்கள் உங்களை வந்து அதே பிரச்சனை இல்லை அந்த 2 நாளைக்கு எஃப்ஐஆருக்கு முன்னாடி நான் சொல்ல மறந்துட்டேன். எஃப்ஐஆர் போடுறதுக்கு முதல் நாள் அவங்க தனியாக எங்களை கூப்பிட்டு பேசுறாங்க, ஏகத்துவ பிரச்சாரம் நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க எங்களுக்கு பேப்பர்ல எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மேல நாங்கள் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நாங்க சொன்னோம், உங்க பள்ளிக்கு தொழுவு வர வேணாம்னு சொல்லுங்க, நாங்க வராம இருந்துக்கிறோம். உங்க இமாம்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க, நாங்க வராம இருந்துக்கிறோம். உங்க பள்ளிக்கு முன்னாடி பிரசுரம் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க, நாங்க கொடுக்காம இருந்துக்கிறோம். ஆனா பிரச்சாரம் பண்ண வேணாம்னு சொல்ல நாங்க இருக்க மாட்டோம். அதை வந்து எங்க ஜனாசாவை கொண்டு போய் நீங்க வந்து கபூர்ல போட்டா தான் அதை உங்களால தடுக்க முடியும், நாங்க இருக்க வரைக்கும் அதை கண்டிப்பா சொல்லிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொன்னப்ப, இல்ல நீங்களா சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அந்த கூட்டத்துல வந்து பின்னாடி இருந்து பேசுறாங்க, யாருங்க, மாவட்ட தலைவர் துணைத் தலைவர். அப்பதான் நான் கவனிச்சேன், இவங்களாம் சொன்னா கேட்க மாட்டானுங்க தலைவர் அப்படின்னு. நான் அப்ப கரெக்டா பார்க்கும்போது அந்த அவர் வந்து ஆஃப் ஆயிட்டாரு. அப்ப நாங்க தெரிஞ்சிச்சு, சரி, இவர் மூலமா தான் தெரிஞ்சோம். அவர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் போய் கேட்கறப்ப இந்த மாதிரி சொன்னாரு, எனக்கு தெரியல அப்படின்னு. அப்ப நாங்க என்ன பண்ணுங்க, அப்ப அந்த நேரத்துல வந்து 2 சகோதரன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 3 பேர், ஒரு அப்துல்லாங்கிற ஒரு சகோதரனும் பிலாலுங்கிற ஒரு சகோதரனும் வந்து அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. அவங்க கொண்டு போய் ஸ்டேஷன்ல இருக்காங்க. நாங்க 3 பேர் சிக்கலைங்க. நாங்க 3 பேரும் போயிருப்போம். ஆனா எங்க 3 பேர்த்தினுடைய பொருளாதார சூழ்நிலை, எங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைலாம் இது பண்ணி நாங்க என்னுடைய இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட தாயார் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. எங்க வீட்டுல போனா எங்க குடும்பமே வந்து நம்ம பையன் ரொம்ப பெரிய பாதிப்பு கேட்டாங்க விட்டு நம்ம அந்த தாயாருடைய இன்னும் சொல்ல போனா மரணத்துணை விளிம்புக்கே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க ஏற்படுத்துறாங்க அந்த சூழ்நிலை. அதனால வந்து நாங்க வந்து சிறைக்கு போகலைங்க. நம்ம வந்து எப்படியாவது முன்பெயில் போகணும்னு சொல்லி அப்ப அந்த நேரத்துல வந்து தமுகவுக்கு வந்து நாங்க தெரிவிச்சோம்,
எங்களுக்கும் தௌஹீதினுடைய கொள்கை உயிரினுக்கும் மேலானதுதான். இந்த கொள்கையின்படி வாழ்வதற்காக வேண்டி நாங்களும் எந்த வகையான சமரசமும் செய்து கொள்ளவில்லை. அப்படி சமரசம் செய்து கொண்டிருந்தால் எங்கேயோ போயிருப்போம். ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் எந்த வழியிலே இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நாம் விரும்புகின்றானோ அந்த வழியிலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு வகையான உலக ஆசாபாசங்களிலிருந்து நாங்கள் அனைவரும் அல்லாஹ் தஆலா எங்களை காப்பாற்றி இருக்கின்றான். நம்ம அனைவரையும் காப்பாற்றிருக்கான்.
நம்ம வந்து எப்படியாவது முன்பெயில் போகணும்னு சொல்லி அப்ப அந்த நேரத்துல வந்து தமுகவுக்கு வந்து நாங்க தெரிவிச்சோம். அப்புறம் தான் தமுக தலைவர் கேட்கிறப்ப அங்க வந்து வலியுறுவமா நினைக்கிறேங்க போன் எடுத்தது. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல உங்க மேல தவறு இருக்கு மாதிரி. ஒரு பாதிப்புல எல்லாம் என்ன பண்ணுன்னு தெரியாம இதுக்கு தெரியும். நான் ஒரு ஆட்டோ டிரைவருங்க, சாதாரணமா வந்து கூலிக்கு தான் ஓடிட்டு இருக்கிறேன், கலெக்ஷன் தான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி நான் தலைமையை கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க சொல்றாங்க, என்னென்ன விசாரிக்கல, இங்கேயும் விசாரிக்கல அங்கேயும் விசாரிக்கலைங்க. அவங்க சொல்றாங்க உங்க மேல தவறு இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு. அப்புறம் தான் இன்னும் சொல்ல போனா அது வரைக்கும் எங்களுக்கு சைஃபுல்லா காஜாவோட நம்பர்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
இதில் தவ்ஹீத் சகோதரர்களுக்கு இடமே கிடையாதா? இனிமே வந்து தவ்ஹீத் சகோதரர்களுக்கெல்லாம் பதிலாக இங்க நிர்வாகிகளா இருக்கிறவங்க வேற மாதிரியான சகோதரர்கள் வந்து உட்காருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு எழும். ஒருபோதும் தௌஹீதுக்கு எதிராக, ஏகத்துவத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எடுக்காது.
போனா அது வரைக்கும் எங்களுக்கு சைஃபுல்லா காஜாவோட நம்பர்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அப்ப நாங்க சொல்றோம், இல்ல இந்த மாதிரி மாவட்ட உங்களுடைய பொறுப்பை மாவட்ட துணைத் தலைவராக சாகுல் ஹமீது மேல இந்த இது இருக்குதுங்க, இவர் தான் எல்லாம் பண்ணது, இதுக்கெல்லாம் காரணம் தான். இன்னும் சொல்ல போனா அவருடைய வெட்ட வேலை சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சென்னையில தலைமை மாநில தலைமைச் செயலகத்துல ஹைதர் அலி பாய் வந்துங்க அவருக்கு ஒரு பைசல் பண்ணியிருக்காரு. அந்த பைசல்ல இங்க இதே மெட்ராஸுக்குள்ள ஒரு பணம் கொடுக்க வேண்டியதுங்க. அந்த பைசல்ல கூட அந்த பணம் அவர் இன்னும் சரியா திருப்பி கொடுக்கலைங்க. அதனால அந்த காரணத்துக்காகத்தான் வந்து அவங்கள வந்து நீக்கிட்டாங்க. தலைமையினுடைய இதுக்கு கட்டுப்பட்டு தலைமையினுடைய பேச்சை கேட்கல அப்படிங்கறதுனாலையும் அந்த கடங்காரர் திரும்பி தலைமையில போய் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற சூழ்நிலையினாலையும் தான் அவங்க நீக்கிட்டாங்க. எங்களுடைய பிரச்சனை தவ்ஹீத் ஜமாத்துகளை வந்து ஒரு குறை செஞ்சுட்டாரு, தவ்ஹீத் ஜமாத் சவான் 5 பேர்த்த வந்து சிறையில வாட்டினார் அப்படிங்கிறக்காக அவங்க இது பண்ணல. இந்த மாதிரி நபர் தான் அவருங்க. அப்ப நாங்க தலைமையில் சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, தலைமை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க மேல தவறு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க சொன்னோம், எங்க மேல தவறு இல்லைங்க, இவர் மேல தவறு அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். இல்லை அப்படின்ட்டாங்க. மறுபடியும் சரி வேற என்னங்க எங்களுக்கு பெயிலுக்காக ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றப்ப அவரு வந்து நீங்க வந்து தவ்ஹீத் ஜமாத்தினுடைய தலைமை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப தவ்ஹீத் ஜமாத்துனா எங்களுக்கு வந்து அண்ணன் மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்பதான் அவர் சொன்னாரு, சைபுல்லா காஜாவோட நம்பர், போன் நம்பர் வந்து செல் நம்பர். அப்ப அவரும் அந்த தமுகவுடைய மெட்ராஸ் தலைமையில இருந்து எனக்கு கிடைக்குது. அப்போ வந்து நான் ஒரு சரவண்ட் வாங்கி கொடுத்துட்டு நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கமா விட்டு நானும் இன்னும் 3 பேரும் வந்து வெளியூர் போயிடுறேங்க. அதுக்கப்புறம் 30-40 நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்குங்க. 20 போய் ஊர் ஊரா போய் அலைஞ்சு, இன்னும் சொல்லப்போனா இன்னொரு இந்த தமுகவுடைய சொல்லுங்க கேட்டீங்கன்னா தனித்தனியா போயிட்டுங்க. நான் பழனியில போய் சிக்கிட்டேன். பழனியிலேருந்து எங்க அக்கா ஊர் பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சிக்கு போகணும், நைட்டு போயிட்டு காலையில வந்துச்சு நான் பொள்ளாச்சி போகணும். அந்த பொள்ளாச்சிக்கு போறதுக்கு எங்கிட்ட பஸ்ஸுக்கு காசு இல்லை. அப்ப தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை போய் பார்க்கலாம், வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு அந்த நகர நிர்வாகி போகும்போது சீட் எழுதி கொடுத்துங்க, போய் கடை கடையா 10 ரூபா வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க. அதெல்லாம் என் மனசு ரொம்ப பாதிச்சுதுங்க. அதுக்கப்புறம் நான் பொள்ளாச்சி போயிட்டேன்.
பொள்ளாச்சிலேருந்து மறுபடியும் வந்தாச்சுங்க. மறுபடியும் வந்து சைஃபுல்லா காஜா வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு ஃபோன் பண்ணிங்க. அப்புறம் அங்கேருந்து முன்பையில் எடுத்து மறுபடியும் கண்டிஷன் பெயில் போட்டு 30 நாள் ஒரு மாதம் நாங்கள் எல்லாம் ஸ்டேஷன்லாம் கையெழுத்து போட்டு அந்த கேஸ் முடிஞ்சதுங்க. அந்த கேஸ் இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வாய்தான் ஒன்றும் வரலைங்க. இதெல்லாம் இது இந்த மாதிரி என்னுடைய சிரமம் மட்டும் தான் சொல்லியிருக்கேனுங்க. இதெல்லாம் இந்த இன்னும் 4 சகோதரப்பட்ட சேர்ந்த 2 பேரும் கேட்டீங்கன்னா மொத்தத்தில் 5 பேருமே நாங்கள் அது வந்து அந்த ஹஜ் பெருநாள் டைம், இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த ஹஜ் பெருநாளுங்க. யாருமே ஹஜ் பெருநாள் கொண்டாடலைங்க. 2 சகோதரன் ஜெயிலுக்குள்ள தான் இருந்தானுங்க. அவனுக்கு வந்து அந்த பெருநாள் தொழுவு கூட அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் கூட எல்லாம் அங்கெல்லாம் வெளியே இது பண்ணோம். இது மாதிரி அந்த நேரத்தில் நாங்கள் பட்ட சிரமங்கள் வந்து மார்க்கத்துக்காக தான் பட்டோம். ஆனால் இருந்தாலும் மார்க்கத்தை காப்பாற்றுறதுக்காக சொல்லி ஆரம்பிச்ச இந்த TMMK ஒரு நிர்வாகினால நாங்கள் பட்டோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இது நான் முடிச்சுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஃபரீத் அப்சாலி, தேனி மாவட்டம் பெரியகுளம். கடந்த